அதே மாதிரி நடிச்சு காட்டினா நான் அப்போ தட்டினேன் இப்போ அவன் நடித்து கைதட்டினேன் நான் வியந்துட்டேன் நான் வியந்துட்டேன் நான் ஒருத்தனுக்கு ரஷ்யனாக இருக்கிறேன்னா அது நடிகரில் அது அது துருவுக்கு தான் இருக்கும் வியந்துட்டேன் அவ்வளவு ஒரு சிறந்த தன் ஆற்றலை ஒரு கபடி வீரனுக்கு எப்படி உடல் இருக்கும் முதல்ல அதை செதுக்கி கொண்டு வந்தது சும்மா உடம்பை ஏற்றுறது வேற அதை கொண்டு வந்த அந்த உடல் மொழியோட மாறிக்கி என் அண்ணனா வருது இதே நிதானம் இதே வேகத்தில் இப்படியே பொறுப்புணர்வோடு நீ நடந்து போகணும் ஏன்னா நம்மள எப்போவாவது தான் ஆகச்சிருந்த படைப்பாளிகள் வருவாங்க நீ இந்த இடத்த தொடர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பையின்னு எனக்கு தெரியாது அந்த வழி இருக்கணும் இப்போ கால்பந்துன்னா அவன் அங்கே நிற்பான் இங்கே நிற்பான் கிரிக்கெட்னா அங்கே நிற்பா இங்கேருந்து பந்தை போடுவான் அடிச்சு விட்டு ஓடுவான் இங்கே அப்படி இல்லை ஒரு கோடை போட்டு ஏழு பேர் நிற்பான் ஒருத்தன் பாடி வரணும் ஏ வாரண்டா நீ ஏழு பேர் நின்னான்னு நான் வரேன்டா வாடா அந்த கோட்டை தொட்டு பாடுறான்னு நிற்பான் தொடரண்டா பாடுறான்பா கண்ணகி நகர்னு ஒன்று நீங்கள் தெரியாமல் இருக்காது கார்த்திகான்னா கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உருவாவதற்கு நீ கார்த்திகா வச்சு எடுத்திங்கன்னா அது நம்ம இந்த பைசன் தாங்கின மாதிரி ஒரு பெரும் கதை இருக்கும் அவ்வளவு இடையூறு இருக்குது அதையெல்லாம் தாண்டி சாதிக்கிற பிள்ளைகளை நாம் போற்றணும் கொண்டாடணும் அப்படி சாதிச்சிருக்கிற என் தம்பி மாரிசெல்வராஜுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை அந்த படக்கு சே சரிங்கப்பா நீங்க சொல்லையா எப்படி இருக்குங்களா செல்வா மணி ஒழிக்காது என்னுடைய தம்பி மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கி வெளிவந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்க பைசன் படத்தை இன்றைக்கி தான் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது தம்பி ரொம்ப நாளைக்கு முன்னாடி பாருங்கனால இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை அது சரி அதனால் அந்த வாய்ப்பு இன்னைக்கு தான் அமைஞ்சது பார்த்தேன் உங்களுக்கு தெரியும் மாரியோடய படங்கள் எவ்வளவு ஒவ்வொரு படமும் ஒரு பதிப்பாக இருக்கும் ஏன்னா வரியேறும் பெருமாள் அதுக்கப்புறம் அவருடைய கருணன் அதுக்கப்புறம் வந்து மாமன்னன் அதுக்கப்புறம் வாழை ஒவ்வொரு படத்துலேயும் அவர் தரத்தை கூட்டி கூட்டி இதுவரை சொல்லப்படாத ஒரு கதையே களத்தை சொல்லிக்கிட்டே வந்து இந்த படத்தில் வந்து எப்படின்னா எனக்கு எப்படி மனநிலை இருக்குன்னா ஒரு கோயில் திருவிழாவுக்கு போய்ட்டு சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் சவு மிட்டாய் பெரிய உருண்டைலாம் வாங்கி கொடுத்து நம்மளை கூட்டி வருவோம் அது மாதிரி ஒரு ஒவ்வொரு காட்சியை நான் கடக்கும் போதும் அவ்வளவு உற்சாக மகிழ்ச்சி ஏன்னா எந்த அந்த கதைக்கலம்ங்கிறது ஒரு படம் நமக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத உணர்வே எனக்கு வரவே இல்லை படம் முழுக்க ஏன்னா அதுக்குள்ளே நம்ம எல்லா கதிரபாத்திரமும் என் பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியோ அப்புறம் புரட்டா சாப்பிட்றாங்கனால அந்த இடத்துல எனக்கு என்ன சொல்கிறது தெரியல ஏன்னா புரட்டாவுக்காக பந்தயம் கட்டி ஒரு ஊரா போய் கபடி விளையாண்ட ஆளுகிறாங்க சரி அதுதான் நினைச்சு பார்க்குறேன் ஒரு படம் ஒரு கதை ஒரு திரைக்கதை உரையாடல் என்று இதை பார்க்க தோணல அது எல்லாமே வந்து ஒரு ஆய்வு அப்படிதான் நான் பார்க்குறேன் ஒரு ஆய்வு ஒரு கபடி விளையாட்டு வீரன் எப்படி இருப்பான் உண்மையிலே கபடி விளையாட்டு நடக்குது அதாவது ஒரு திரையரங்கில் ஒரு பெரிய விளையாட்டு எப்படின்னா புரோ கபடி நடக்குது நீங்கள் பார்ப்பீங்க ஒரு பல நடிகர்களை வச்சு ஒரு இயக்குனர் ஒரு கபடி விளையாட்டை படம் எடுத்திருக்கிறாருன்னு யாருமே நம்ப மாட்டாங்க அவ்வளவு நேர்த்தியாக எந்த கதாபாத்திரமும் தேவையற்று இல்லை எந்த உரையாடலும் ஒவ்வொரு உரையாடலும் இன்றைய கால தேவைக்கு எதிர்காலத்துக்கு எல்லாத்துக்குமான ஒரு படிப்பினை மாறியுடைய வழிதோய்ந்த வார்த்தைகள்லாம் அதில் உரையாடலாக வந்து பதிவாயிருக்கு ஒவ்வொரு கட்டமும் அப்படி இருக்குது ஒவ்வொரு இதுவும் ரெண்டு பக்கமும் இருக்கிற தலைவர்களாக காட்டினவங்க கூட அவங்க சொல்கிறதுமே வந்து விடுறா அப்படின்னு அவன் பாடுறாங்கிறது இது வந்து ஏ அவ பிள்ளை இப்படி நம்ம பிள்ளை அது என்ன பிடிக்குதோ அதை செய்ய விடுறா அப்படின்னு சொல்கிறது ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப நிறைவான பதிப்பு அந்த கடைசியாக அவன் சொல்கிறதான் அந்த நம்ம பார்த்திவன் நடிச்சுக்கில் நம்ம பையன் உண்மையான கடி விளையாட்டு அவன் சொல்கிறான் சார் எங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த பாகிஸ்தானை ஜெயிக்கணுங்கிறதா அவனுக்கு தான் என்னைய உங்களை இங்கே இருக்கு எல்லாரையும் சேர்த்து ஜெயிக்கணும்னு வெறியிருக்குன்னு சொல்கிற உரையாடல்லாம் வந்து காலத்தில் கூடிய ஒரு தத்துவம் அது அப்படி ஒவ்வொரு காட்சியும் தம்பி அமீருடைய கதாபாத்திரம் லாலோடது குறிப்பாக பசுபதியோடது எல்லா கதாபாத்திரமும் அலகம்பெருமாளுடைய இது எல்லாமே கூட நடித்த கதாபாத்திரங்கள்லாம் யாருமே ஒரு தேர்வு பண்ணி நடிக்க வச்சு பயிற்சி அப்படின்னு இல்லை எல்லாமே வாழ்ந்துருக்காங்க வாழ்ந்திருக்காங்க கலைஞர்கள் அது நிவாசு பிரசன்ன இசை நான் கேட்டேன் தம்பிட்டேன் அண்ணன் பல படங்கள் இசையமைச்சிருந்தாலும் அவர் வெளிச்சத்துக்கு வரலைன்னா மாரியூட இணைஞ்சதுனால அவர் இன்றைக்கி வந்து அது ஒன்று தான் சொன்னார் எனக்கு அப்போ தான் நான் இது பண்ணேன் அவ்வளவு சிறப்பான பாடல்கள் பின்னணி இசை பாடல் வரியில் தம்பி எழுதிட்டார் அது மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு அதுக்கப்புறம் ஒளிப்பதிவு ஏழில் ஒன்றும் இது ஒரு பிரமிப்பு தான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை சொல்லிட்டு போறதுக்கு இல்லை எல்லாத்தையும் விட என் தம்பி மாறி ஜெயித்தது அதை விட எனக்கு ரெண்டு மடங்கு மகிழ்ச்சி எங்கள் பிள்ளை துருவு ஜெயிச்சது அவன் வந்து ஒரே குடும்பம் நாங்கள் அவன் சின்ன பிள்ளை அப்போ அன்னியின் படம் வெளியாக இருக்கு நானும் விக்ரமுக்கு வந்து பேசிட்டு அவங்க அம்மா அப்படி இருக்காங்க எல்லாம் அப்படி இருக்காங்க அந்த இதை நடிச்சுக்காட்டு அப்படின்னா அந்த உச்சக்கட்டை காட்சியை அந்த கிட்ட விக்ரம் நடிக்கிறத அதே மாதிரி நடிச்சு காட்டினா நான் அப்போ கைதட்டினேன் இப்போ அவன் நடித்து கைதட்டின பார்க்கறேன் அவன் இவ்வளோ தூரம் நான் அந்த படம் ரெண்டு படமாக ஒரு படங்கள் இது அந்த பர்மா படம் தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன் அதுலேயே நல்லா தான் ஆனால் அவன் திறமைக்கு அது களமாவும் தலமாகவும் அமையலை இது வந்து சிறப்பாக செஞ்சிட்டான் நான் வியந்துட்டேன் நான் வியந்துட்டேன் நான் ஒருத்தனுக்கு ரஷ்யனாக இருக்கிறேன்னா அது நடிகரில் அது அது திருவுக்கு துருவுக்காக தான் இருக்கும் வியந்துட்டேன் அவ்வளவு ஒரு சிறந்த தன் ஆற்றலை வெளிப்படுத்திட்டார் ஒரு கபடி வீரனுக்கு எப்படி உடல் இருக்கும் முதல்ல அதை செதுக்கி கொண்டு வந்தது சும்மா உடம்ப ஏற்றுறது வேற அதை கொண்டு வந்த அந்த உடல் மொழியோட ஒரு ஒரு மொ இதுன்னு நினைக்கிறேன் ஒரு மா மொட்டை மாடி நிற்க வீசி அந்த உடையோட இப்படி நிற்க வச்சு எடுத்துருக்காப்புல ஒரு தண்ணி தொட்டில்லை ஒரு கபடி வீர எப்படி நிற்பான் அப்போ பார்த்தேன் எந்த அளவு கூட அவங்க கபடி செய்யறது தான் அவன் வந்து உண்மையிலேயே கபடி விளையாட்டு வீரன் கூட அவன் யாரை பார்த்தாலும் உண்மையான விளையாட்டு வீரன்னு தான் அங்கே சொல்லுவாங்க நடிகனு சொல்லவே மாட்டான் சத்தியமாக சொல்ல மாட்டான் அவன் உடல் மொழி அவன் காலை எடுத்து போட்டு விளையாண்டது தொட்டது மேலே அந்த டயவடிச்சு அதை பல்பி அடித்து வந்தது போனது எப்போ நான் வியந்துட்டேன் அதை வந்து மாறி எப்படி எடுத்தான்னு பார்த்தேன் அப்புறம் ஒரு இது பார்த்தேன் துண்டு காணொலி மாறி விளையாடுறான் அப்போ எடுப்பான் இல்ல ரொம்ப அருமையான பதிவு ரொம்ப அருமையான பதிவு இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனநிறைவான படைப்பு ஒரு படத்துல சில இது நல்லா இருக்கும் சில இது நல்லா இல்ல ஏன் இந்த வசனத்தை வச்சாரு எதுக்கு இந்த காட்சியை வச்சாரு இது ஒரு தடகலை ஓட்டம்தான் ஒரு மனிதன் சாதிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் சாதனை சாதிச்சுட்டான்னா அதுல நீ புறாப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை நீ வந்து அவன் அவன் தாண்டி வந்த துயரங்களையும் பட்டை கடினங்கதையும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பாராட்டத்தான் தோணும் தோணவன் ஒரு மனிதன் இன்னைக்கு அர்ஜுனா விருது பெற்று சிறந்த விளையாட்டு வீரனாக போய் விளையாடி வெளியில் வந்திருக்காங்கிறதான் நம்ம பார்க்குறோம் உச்சக்கட்ட காட்சியை தான் பார்க்குறோம் கிளம்பாட்சியை தான் பார்க்குறோம் ஆனால் அவன் பட்ட தாண்டி வந்து ஒரு தடகளை ஓட்ட மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தாண்டி தாண்டி ஒரு மனிதன் சாதனை தோறான் அப்படிங்கிறது ரெண்டாவது இந்த பின்புலம்தான் ஒரு பக்கம் அது இல்லாம நம்ம அந்த பள்ளியை ஏற்க வேண்டியது வன்முறை காடாக இருக்குது கலவர காடாக இருக்குது அதுக்குள்ளே ஒருத்த ஒரு சாதனையாளன் பிறந்து வளர்ந்து வெற்றியை தொடரான் இலக்கை தொடராங்கிறது வரலாறு தான் அது ஒரு வரலாறு தான் அப்படி ஒரு படைப்பு அது சரியான நேரத்தில் சரியான படைப்பை என் தம்பி தந்துருக்காங்கிறது தான் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் பல சமூக சீர்திருத்தத்துக்கு வந்த புரட்சியாளர்கள் பல போராளிகள் பல தலைவர்கள் சமூக நல்லிணத்துக்கு பாடுபட்ட இயக்கங்கள் அதெல்லாம் செய்ய முடியாத என் தம்பி ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் செஞ்சிட்டாங்கிறதான் எனக்கு இருக்கிற மன நிறைவு பரியும் பெருமான்லேயே அவன் படைப்பை வந்து யாருமே வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது ஏன்னா அதில் இருந்த நேர்மை எல்லாரையும் எதிர் ஏற்றுக்கிற வச்சிருச்சு மாமன்னன்லேயும் அதே தான் கர்ணன்லேயும் அதே தான் இந்த படத்துலேயும் அந்த படைப்புக்கு இருக்கிற நேர்மை எல்லாரையும் கொண்டாட வைக்குது ஒரு கபடி விளையாட்டை வச்சு எத்தனையோ இயக்குநர்கள் எடுத்திருக்கிறாங்க நான் பார்த்துருக்கேன் எல்லா படங்களும் நிறைய படங்கள் தெலுங்குல வந்திருக்கு தமிழில் பதிப்புகள் வந்திருக்கு இவ்வளவு நேர்த்தியான ஒரு பதிவு இதுதான் முதல் முறை இனி இதை தாண்டி ஒரு பதிப்பை எடுக்கணும்னா அது அது அரிதுன்னு அரிதானது தான் அப்படி தான் நான் நினைக்கிறேன் இப்படி ஒரு கதைக்களத்தை தேர்வு செஞ்சு இதை எடுத்து இதை ரசிக்க வச்சு வெகுமக்கள் படமாக மாற்றி இதுக்குள்ளே இப்படி ஒரு அரசியலை கொண்டு போய் செஞ்சிடலாங்கிற துணிவு என் தம்பி மாறிக்கு வந்ததுக்கு உண்மையிலே நான் மனந்திறந்த பாராட்டுறேன் எவ்வளவு பாராட்டினாலும் தகும் வாழ்த்துக்கள் பாராட்டுக்களுங்கிற சொல்லு பத்தலை இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லவே கூடாது ரொம்ப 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 நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்லையா அவ்வளவு சிறந்த படைப்பு கொஞ்சம் காலதாம தான் பார்க்குற இதுக்கு நான் வருந்துறேன் முதவே பார்த்து நான் சொல்லியிருந்துருக்கணும் அது எல்லாருமே பாராட்டிட்டாங்க பார்த்தா எல்லாருமே எனக்கு முன்னாடி பார்த்தா எல்லாருமே பாராட்டிட்டாங்க என் பங்குக்கு நான் சொல்லணும் இல்லை கைதட்டணும் இல்லை அது இன்றைக்கி திரையரங்குல செஞ்சிட்டேன் ரொம்ப நிறைவான படைப்பு மாறிக்கி என் அண்ணனா வருது இதே நிதானம் இதே வேகத்தில் இப்படியே பொறுப்புணர்வோடு நீ நடந்து போகணும் ஏன்னா நம்மளில் எப்போவாவது தான் ஆகச்சிறந்த படைப்பாளிகள் வருவாங்க அது நீ இந்த இடத்த எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாயின்னு எனக்கு தெரியும் அந்த வழி உனக்கும் தெரியும் அதனால் நீ வந்துட்ட அந்த இடத்துக்கு விட்டுறாத நிதானம் அப்போது இந்த படத்தை இன்னைக்கு நீ வாழ்ந்த பகுதியில் இருந்த உலகம் உலகம்பூராக இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாரும் இதை கொண்டாடுறாங்க வைசனுங்கிற இன்னைக்கு ஒரு படம் சின்ன பிள்ளைகள் வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்த்துட்டேன் வெறும் விளையாட்டுன்னு இல்லாமல் அதில் இசை ஒளிப்பதிவு சண்டை காட்சிகள் எல்லாமே அவ்வளவு இயல்பாக இந்த இவ்வளவு வயதில் இவ்வளவு முதிர்ச்சியான ஒரு படைப்பை தர முடியுங்கிறதுக்கு வாலையும் இது இந்த பைசனும் ஒரு பெரிய உதாரணம் சத்யசித்திரியெல்லாம் அந்த பதிவில் எடுக்கும்போது அவருக்கு நிறைய முதிர்ந்த வயசாயிருச்சு அப்போ அவர்கிட்ட அந்த படைப்பில் இருக்க நிதானம் ஒரு இளைஞன் அந்த தரத்துக்கு எடுக்கிறாங்கிறது ரொம்ப பெருசு அதனால் இந்த படம் நல்லா ஓடிட்டுருக்கு ஆனால் இன்னும் நிறைய பேர் போய் பார்த்து இந்த படத்தை மாபெரும் வெற்றியடை வைப்பது என்னென்னா அது நிறைய பேரை வந்து ஊக்கப்படுத்தும் நிறைய நான் உங்களுக்கு சொல்கிறேன் உலகத்தில் எத்தனையோ விளையாட்டுகள் இருந்திருக்குது ஆனால் எங்கள் முன்னோர்கள் தமிழர்கள் கண்டுபிடிச்ச இந்த கபடி விளையாட்டு எங்களுக்கு இன்னும் ஒரு பெருமை எங்கள் விளையாட்டு இன்றைக்கி உலகம் பூரா விளையாடப்படுதுங்கிறதுல அப்படி பல இது அபகரிக்கப்பட்டிருக்கு எங்களுடைய குத்துவரிசை தடையடி கராத்தேன் போயிருக்கு எங்களுடைய சிலம்பத்திலேருந்து இன்றைக்கி நுண் சாக்கு இதெல்லாம் போயிருக்கு இப்போ அதில் எங்கள் கபடியே கபடின்னே அவங்க ஒத்துக்கிட்டாங்க சடுகுடுதா எங்கள் மொழியில் அது கபடின்னு வந்திருக்கு அந்த கபடி விளையாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விளையாட்லேயும் தொட்டா பவுல் தொட்டா அது தவறு வெளியே நீங்கள் எந்த விளையாட்டில் ஆனால் எங்கள் விளையாட்டில் தொட்டாதான் புள்ளி கிடைக்கும் வெற்றி புள்ளியே நீங்கள் இட முடியும் அது ஏன்னால் இந்த சாதி மத ஏற்றதாழ்வுகளை தகர்த்து ஒரு சமத்துவ சமூகம் படைக்கணும் அந்த ஏற்றதாழ்வுகளை நொறுக்கணுங்கிறத விளையாட்டில் கொண்டு வந்தான் நீயா பாடி வரவன் என்ன சாதி அவன் என்ன சமயத்தை சார்ந்தவன் அதெல்லாம் பார்க்க முடியாது அவன் காலில் விழுந்து தான் அவனுக்கு புள்ளி அவனை தொட்டாதான் புள்ளி நீ தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அந்ததெல்லாம் இங்கே சொல்ல முடியாது அப்படி ஒரு விளையாட்டை எங்கள் முன்னோர்கள் வகுத்தாங்க ரெண்டாவது வீரம்னா நீங்கள் வந்து இப்போ கால்பந்துன்னா அவன் அங்கே நிற்பான் இங்கே நிற்பான் கிரிக்கெட்னா அங்கே நிற்பா இங்கேருந்து பந்தை போடுவான் அடிச்சு விட்டு ஓடுவான் இங்கே அப்படி இல்லை ஒரு கோடை போட்டு ஏழு பேர் நிற்பான் ஒருத்தன் பாடி வரணும் ஏ வாரண்டா நீ ஏழு பேர் நின்னான்னு நான் வரண்டா வாடா அந்த கோட்டை தொட்டு பாடுறான்னு நிற்பா போடுறேண்டா பாட்றான்ம்பா அப்படி ஒரு வீரமான விளையாட்டை எங்கள் முன்னோர்கள் பகுத்து வகுத்து எங்களுக்கு கொடுத்தாங்க அந்த விளையாட்டு இப்போ மறுபடியும் சாகாமல் உயிர் போட இருக்குன்னா அது பெருமை அந்த இதை மறுபடியும் என் தம்பி அதற்கு ஒரு புத்து உயிர் கொடுத்து ஒரு புத்தளிச்சியை ஊட்டியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும் அது ரொம்ப பாராட்டத்தக்க ஒன்று அதில் இந்த படத்தை தயாரித்த பா ரஞ்சித்து அவர் கூட இருந்த தயாரிப்பாளர்கள் அதில் உடனிருந்து உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் மாபெரும் வெற்றி உங்கள் வெற்றிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன செய்கிறது இதில் அதோடு நடித்த கூட நடித்த புல் பூண்டு செடி கொடி வாழை எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தான் அவன் செஞ்சு போகிற அந்த நேர்த்தி தான் அந்த கதையை சொல்ல தொடங்கினதுதான் எதுக்கு ஜப்பானுக்கு வந்துவிட்டால் விளையாட இந்தியாவுக்கு வந்துட்டான் இவனுக்கு என்னடா பிரச்சனைன்னு திருப்பி அதை எடுத்ததெல்லாம் அந்த கதை வேகத்தை கூட்டுது அந்த திரைக்கதை கதை சொல்கிற திறனை வந்து பாராட்டாமல் இருக்க முடியாது அது என் தம்பிக்கு நான் வாழையிலேயே அதை செஞ்சான் அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த உச்சக்கட்ட காட்சியில் அது திருப்பி போட்டு அப்படி சொன்னதில் தான் அது எதிர்பார்ப்பை கூட்டிருச்சு அது வந்து இது ஒரு ஆய்வு ஒரு திரையில் ஒரு கபடி அப்படிங்கிறது ஒரு விளையாட்டை வச்சு ஒரு இதில் எவ்வளோ தூரம் ஒரு ஒரு தனி மனிதன் சாதனைன்னு இன்றைக்கி வந்து கண்ணகி நகரில் நம்ம தங்கை கார்த்திகா வந்து இன்றைக்கி இந்தியா முழுமைக்கும் பேசப்படுது எல்லாம் புறந்தள்ளப்பட்டவங்க தலைநகர்லேருந்து கண்ணகி நகர் செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை பெரும்பாக்கிறதுக்கு தூக்கி தள்ளிட்டாங்க அப்போ அந்த இதுக்கெலாம் நான் போராடுனேன் அங்கே கண்ணகி நகர் பெருவெள்ளத்தில் இருக்கும்போது மூழ்கி இருக்கும்போது நான் அங்கே போய் வேலை செஞ்சேன் உலக வரைபடத்தில் எங்கே இருக்குது ஒரு நாடுன்னு செமைக்கான ஒரு நாடுன்னு தெரியாது ஆனால் ஒரே ஒற்றை மகன் ஓடி ஓடி இத்தன் தாய் உலக உயரத்துக்கு கொண்டு தள்ளனா உசேன் போல்ட்டு அதே மாதிரி இன்னைக்கு எங்கள் பொண்ணு வந்து கபடின்னு ஒரே ஒரு விளையாட்டை விளையாண்டு தனித்திர நாட்டு கண்ணகி நகர்னு ஒன்று இன்னைக்கு தெரியாமல் இருக்காது கார்த்திகான்னா கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உருவாவதற்கு இன்றைக்கி கார்த்திகா வச்சு எடுத்திங்கன்னா அது நம்ம எங்கள் பைசன் தாங்கின மாதிரி ஒரு பெரும் கதை இருக்கும் அதில் அவ்வளவு இடையூறு இருக்குது அதையெல்லாம் தாண்டி சாதிக்கிற பிள்ளைகளை நாம் போற்றணும் கொண்டாடணும் அப்படி சாதிச்சிருக்கிற என் தம்பி மாரி செல்வராஜுக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை அந்த படக்குழுவினருக்கும் என் தம்பி மாரி செல்வராஜுக்கும் குறிப்பாக எங்கள் பிள்ளை துருவுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன் வருங்காலத்தில் வந்து மிக தலை சிறந்த ஒரு திரைக்கலைஞனாக அவன் இருப்பான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இன்னைக்கு சொல்கிற அவனுடைய திறமை வந்து எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது பெருசாக சாதிப்பான் பெருசாக சாதிப்பான் நீங்கள் என்ன பாருங்க அவ்வளோ பெரிய நடிகனாக வருவான் அதுக்கான அடித்தளத்தை இந்த படத்தின் மூலமாக என் தம்பி மாரி செல்வராஜ் அமைத்து கொடுத்ததில் மாறிக்கிட்ட பேசும்போதே நான் சொன்னேன் உன்னோட வெற்றியில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி இருக்குது அது மாதிரி இருமடங்கு மகிழ்ச்சி துரு அதில் ஜெயிச்சதில் இருக்குது அது எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி ரொம்ப இப்படி ஒரு படத்தை பார்க்குற வாய்ப்பை தந்த என் தம்பிக்கு எனக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் பாராட்டுகள் எவ்வளவு வாழ்த்துக்கள் சொன்னாலும் தகும் சிறந்த படைப்பு எல்லாரும் பார்த்து பாராட்டுவோம் நன்றி வணக்கம்

கேள்விப்பட்டேன் பேர் எப்படி நடந்துச்சு ஒரே வத்துவம் சரி பிரச்சனை ஆயிடுச்சு கைகள்லாம் உடம்பு இது பண்ணி சண்டை என்ன பண்ண அப்போ முதல்ல எங்கள் அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா குளிசம்பி கடை போய் என் பேரை சொல்லி முடிவுச்சுட்டு போ அதுக்கப்புறம் சிக்கந்திருக்கேன் என் பேரை சொல்லி திருமண்டை வாங்கிக்க அப்புறம் வாரம் ஒரு தடவை காசு கொடுப்பேன் என்ன பண்ணிணாரு சைக்கிள் எடுக்க முடியாது அவர் வேறு சொன்னா தான்